அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பது, நட்பாராய்தல். குறள் எண் எழுநூற்று தொன்னூற்று நான்கு. குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. குடிப்பிறந்து தன் கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. உயர்ந்த குடியிலே பிறந்து தனக்கு உண்டாகும் பழிக்கு அஞ்சுகின்றவனை பொருள் கொடுத்தாயினும் நட்பாக்கிக் கொள்ள வேண்டும். உயர்ந்த குடியிலே பிறந்து தனக்கு உண்டாகும் பழிக்கு அஞ்சுகின்றவனை பொருள் கொடுத்தாயினும் நட்பாக்கிக் கொள்ள வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.